ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம கோஸ் வச்சு ஒரு சூப்பரான கூட்டு தான் செய்ய போகிறோம். இது பேர் வந்து கல்யாண கூட்டு. இது வந்து மோஸ்ட்லி நிறைய ஃபங்க்ஷனில் முன்னாடிலாம் வந்து ஃபங்க்ஷன்னாலே இந்த கூட்டு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இப்போலாம் யாரும் இதெல்லாம் செய்கிறதில்ல. இது வந்து ரைஸோட சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செட் ஆகும். இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து 50 கிராம் துவரம்பருப்பு, 50 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணி சேர்த்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு 2-3 தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதோடு வந்து ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்துட்டு அதிலே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதிலே வந்து ஒரு 2 காய் மட்டும் நம்ம சேர்த்து வேக வச்சுக்கலாம். அது என்னென்னா கேரட்டு, உருளைக்கிழங்கு. ஏன்னா இது வந்து நீங்கள் அப்படியே சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. அதனால் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வேக வைக்கணுன்றதுக்காக நான் குக்கர்லேயே இந்த பருப்போடு சேர்த்து வேக வச்சிட்டேன். இப்போ வந்து இது வந்து ஒரு 4 விசில் வரணும். 4 விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கிடையில் வந்து நம்ம மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டு போடக்கூடாது. இஞ்சி பூண்டு வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா தட்டி வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 தக்காளி, பச்சை மிளகாய் ஒரு 4 பச்சை மிளகாய் வந்து கீரி போட்டிங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் நான் முழுசாகவே போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக பீன்ஸு, கோஸ் வந்து நல்லா இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை கூட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் எடுக்கலை, கடலை எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயில் சேர்க்கணுன்னா சேர்த்துக்குங்க. இதில் வந்துட்டு நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துருக்கோம். இது ரெண்டும் சேர்ந்து பொரிய விட்டுட்டு இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வர சமயத்தில் நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, அதனால் கொஞ்சம் லைட்டாக வதங்கினாலே போதும். கொஞ்சம் லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நல்லா அடி பிடிக்கும், அதனால் கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து தக்காளி, பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குங்க. அதுக்கடையில் பாருங்கள், நம்ம வேக வச்ச பருப்பும் உருளைக்கிழங்கு, கேரட்டு இதெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த தக்காளியோடு நம்ம கோஸையும் சேர்த்துக்கலாம். கோஸ் சேர்த்து நல்லா நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
கோஸ் பார்க்குறதுக்கு நிறைய இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் கொஞ்சம் வதங்கினதும் கம்மியாகிடும். இதுக்கு அது கூடவே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த இதிலே பாதி வந்து உங்களுக்கு கோஸ் வெந்துட்டுருக்கும். இப்போ அதுக்கடுத்து நம்ம வந்து இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் இதை சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் தான் சேர்க்குறேன். ஏன்னா காரம் நாங்கள் குழந்தைக்கு கொடுக்கறதுனால காரம் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துங்க. இப்போ நம்ம வந்து வேக வச்ச பருப்பு தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். பருப்பையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. அது கூட இந்த ஸ்டேஜில் சேர்த்துங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா நம்ம வந்து மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு கொதிக்க விடணுங்க. இந்த கூட்டு உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எப்போயுமே பாசிப்பருப்பு போட்டு தான் கூட்டு செய்வோம். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி கடலப்பருப்பு துவரம்பருப்பு சேர்த்து கூட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு இடையில நம்ம இதுக்கு தேவையான உப்பையும் இதோட சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு உப்பு காரம் இதெல்லாம் செக் பண்ணிங்க. போதும்னா விட்டுருங்க, தேவைன்னா சேர்த்துங்க. இப்போ வந்து நான் ஒரு 2 பத்தை தேங்காய், கொஞ்சம் பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு ஒரு 2 தடவை பல்ஸில் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதையும் நம்ம வந்து கூட்டோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த தேங்காய் மட்டும்தான் கொஞ்சம் கொதிக்கணும். ஏன்னா தேங்காய் கொதிக்காமல் விட்டுச்சுன்னா கொஞ்சம் கெட்டு போயிடும். அதனால் தேங்காவை சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. இப்போ இந்த தேங்காய் வந்து நல்லா கொதித்து வர டைமில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லியும் இதோட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விடுங்க, போதும். சிம்மிலே வச்சு கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், இந்த கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாசிப்பருப்பு சேர்க்குறதுக்கும் கடலப்பருப்பு சேர்த்து கூட்டு செய்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து எங்கள் பாட்டி தான் அடிக்கடி செய்வாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவும் செய்வாங்க. நான் எப்போயாச்சும் செய்வேன். சரி, அதை ஒரு ரெசிபியை எடுத்து போட்டுடலான்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.